أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் திருச்சியில்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் இந்த பிரபஞ்சத்தை படைத்த ஏக இறைவனாக அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மனித சமூகத்திற்கு வழிகாட்டுவதற்காக வந்த இறை தூதர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இப்பொழுது முஸ்லிம்கள் எதிர்கொள்ள இருக்கும் சவால்களும் அதற்கான தீர்வுகளும் என்ற மைய கருத்திலே தமிழகத்தை சார்ந்த பல்வேறு அமைப்புகளின் தலைவர்களுக்கு கருத்துரை வழங்குவதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்மளுடைய அழைப்பை ஏற்று பல அமைப்புகளின் தலைவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். சிலர் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் டாக்டர் எம் எச் ஜவாஹிருல்லா சாஹிப் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை ஜமாஅத்தே இஸ்லாமி இந்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இந்திய தௌஹீத் ஜமாத் தலைவர் ஜனாப் எஸ் என் பாக்கர் அவர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மௌலவி தெஹ்லான் பாக்கவி தலைவர் எஸ்டிபிஐ தமிழ்நாடு அவர்களும் நம்முடைய அழைப்புக்கு இணங்க வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் ஜமாஅத்தே இஸ்லாமி இந்தின் சார்பாக வரவேற்கின்றேன். எஸ்ஐஓவின் தமிழக தலைவர் பேராசிரியர் எம் பி அஷ்ஹர் வாஹித் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்த மேடையில் உரையாற்றுவதற்காக வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த கருத்தரங்கத்தை தலைமையேற்று தருவதற்காக ஜமாஅத்தே இஸ்லாமி இந்தியனுடைய மாநில ஆலோசனை குழு உறுப்பினர் அப்துல் ரஹீம் சாஹிப் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த அமைப்பை தலைமையேற்று தருமாறு அவரை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த கருத்தரங்கத்தின் துவக்கமாக தலைமை உரை வழங்குவதற்காக தமிழக ஆலோசனை குழு உறுப்பினர் G அப்துல் ரஹீம் சாஹிப் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய தோழர்கள் மீதும் இஸ்லாமிய சமூகத்தின் முன்னோடிகளான அறிஞர் பெருமக்கள், சட்ட வல்லுநர்கள், இன்றைக்கு உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் சகோதர சகோதரிகள், இங்கே இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அவர்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று கூறி இந்த கருத்தரங்கிலே வந்திருக்கக்கூடிய ஜமாத் இஸ்லாமினுடைய அகில இந்திய தலைவர், அகில இந்திய செயலாளர் மௌலானா நுஸ்ரத் அலி சாஹிப் அவர்களே, தமிழகத்தினுடைய தலைவர் சகோதரர் ஷபீர் அஹமது சாஹிப் அவர்களே, முன்னாள் தலைவர் எச் அப்துல் ரகீப் சாஹிப் அவர்களே மற்றும் ஜமாத்தினுடைய நிர்வாகிகளே, இந்த கருத்தரங்கத்திற்கு கருத்துரை வழங்குவதற்காக முஸ்லிம்கள் எதிர்கொள்ளும் சவால்களும் அதற்கான தீர்வுகளும் என்ற தலைப்பிலே பல்வேறு அமைப்புகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் மூலமாக முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளை சார்ந்த தலைவர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இங்கே அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்னுடைய சகோதர நண்பருமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் எம் எச் ஜவாஹிருல்லா அவர்களே, இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் எஸ் எம் பாக்கர் அவர்களே, எஸ்டிபிஐனுடைய தலைவர் தெலான் பாக்கவி அவர்களே, இந்திய இஸ்லாமிய மாணவர் அமைப்பினுடைய தலைவர் தமிழ்நாடு தலைவர் அஷார் வஹீத் அவர்களே, முஸ்லிம் லீக்கினுடைய வாணியம்பாடி தொகுதி எம்எல்ஏ அப்துல் பாசித் சாஹிப் அவர்களே, இந்த கருத்தரங்கத்திலே முஸ்லிம்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களும் தீர்வுகளும் என்று சொல்லக்கூடிய இந்த தலைப்பின் கீழே முஸ்லிம் சமூகத்திற்கு மிக சிறந்த ஒரு கருத்துக்களை கொடுப்பதன் மூலமாக இந்த முஸ்லிம் சமூகம் தாங்கள் எப்படிப்பட்ட ஒரு சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு தெளிவான உணர்வுகளையும் சிந்தனையும் பெறுவது மட்டுமல்ல, இதற்கான ஒரு தீர்வு என்ன என்பதை பற்றியும் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.